எஸ் மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செங்கோட்டையன் அதிருப்தியாக இருக்க நம்ம தெரியும். செங்கோட்டையன் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தனித்து முடிவெடுக்கிறது, எடப்பாடி பழனிசாமி பேரை தவிர்க்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆதரவாளரை பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஸோ பொதுக்கூட்டத்தை கூப்பிடாத இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட டேரெக்டாக மோதுற மாதிரி இந்த போஸ்ட் அடித்து விட்டுறது, ஸோ அவருக்கு இணைய பேனரை வைக்கிறது. ஸோ இப்போ மினிஸ்டர் அதாவது சிஎம் மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கலந்துருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா மேலே நடவடிக்கை எடுத்தால் என்னன்றதை காமிக்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் இந்த மாதிரி பண்ணுறாருன்ற மாதிரி எல்லாம் கேள்வி இருக்குது. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு மீண்டும் ஒரு பிளவு ஏற்பட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு ஒரு முயற்சி செய்கிறாருன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓபிஎஸ் ஒரு பக்கம் வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வலுவாக சிக்கியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் ஓபிஎஸ்ஸை இணைக்கிறோம், ஒரு 6 மாதம் பொறுத்துருங்கன்ற மாதிரி வந்து இறங்கி வந்துட்டாங்க. இணைக்கவே மாட்டேன்னு சொன்னவர் திடீர் பார்த்தீங்கன்னா இறங்கி வந்திருக்காங்க. We Rajan Chellappa, Sellur ராஜெல்லாம் அண்ணன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாசமாக உருகிட்டாரு. நெஞ்ச நக்கணும்னு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு தென் மாவட்டங்களை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதனாவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்களில் இருக்க நிறைய எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஸை சந்திச்சுட்டு வர்றதா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.